Hi, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா chocolate tea cake recipe தான். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இது வந்து நீங்கள் நியூ ஹோம் பேக்கர்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி நீங்கள் பக்கத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு போய் பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். மைதா மாவு ஆஃப் கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் போட்டு நல்லா மூணு முறை சலிச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் chocolate சிப்ஸ், இது வந்து சும்மா கார்னிஷிங்க்கு. இப்போது இது chocolate எசன்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம போட்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ அதில் வந்து ஆஃப் டீஸ்பூன் வந்து chocolate எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு ஹை ஸ்பீடில் ஒரு பீட் கொடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம எவ்வளோ ஃப்ளஃபியாக பீட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கேக்கும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் நல்லா ஃப்ளஃபியாக பீட் பண்ணுங்கள். இப்போ ஹை ஸ்பீடில் பீட் பண்ணிவிட்டு ஒன் ஸ்பீடில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஆஃப் கப்பில் வந்து முக்கால் கப்பு சுகர் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒன் ஸ்பீடில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பீட் பண்ணணும். இந்த சர்க்கரையெல்லாம் முழுசாக கரையிற வரைக்கும் நம்ம ஒன் ஸ்பீட்லேயே பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஹை ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணணும். பீட் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக அது பீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து கேக் ஜெல்லும் ஆஃப் டீஸ்பூன் வந்து வாட்டரும் ஆட் பண்ணி அதையும் ஹை ஸ்பீடில் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கேக் ஜெல் போட்டதுக்கப்புறம் ஹை ஸ்பீடில் பீட் பண்ணணும், இல்லைன்னா அது வந்து கெட்டிப்பட்டுரும். அதனால் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா இது வந்து செவன்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில் வந்து ஆஃப் கப் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம ஒன் ஸ்பீடில் சும்மா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு ஸ்பேட்சில் வச்சு கலந்துட்டேன். இப்போ வந்து நம்ம வெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து மெதுவாக கலக்குங்க. வந்து ஃப்ளஃபியாக நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த ஃப்ளார் கலக்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக கலக்கணும். ரொம்பவும் கலக்குனிங்கன்னா ஹைட் கிடைக்காம அந்த மாதிரி இருக்கும். கலக்காமல் விட்டுட்டிங்கன்னா கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மீடியமாக கலக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்துட்டேன். இது கூட அந்த chocolate சிப்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலந்துக்கலாம். இது வந்து சிக்ஸ் இன்ச் டின்னில் வந்து ஆயில் க்ரீஸ் பண்ணி பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் நான் வந்து இதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கால் கிலோ அந்த மாதிரி கிடைக்கும். இதுக்கு ஈவன் அந்த பேட்டரை வந்து நல்லா ஈவன் பண்ணி விட்டுட்டு டேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே chocolate சிப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதையும் சேர்த்துட்டு இதை வந்து டாப் அண்ட் பாட்டம் ராடு ரெண்டு ராடும் ஆனில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ண அவனில் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களோட சாக்லேட் tea cake வந்து ரெடி ஆயிரும். இது வந்து ரெண்டு மூணு இடத்துல குத்தி பாருங்கள், அது வெந்துருச்சா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டுறேன். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா சாஃப்டாக. எங்கள் வியனுக்கு இது ரொம்பவே பிடிச்சிச்சு. என் என் சின்ன பையன் பேர் வந்து வியன். அவன் வந்து ரொம்ப பிடிச்சது அவனுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கொடுங்க, ரொம்பவே பிடிக்கும். இது வந்து கரெக்டாக கால் கிலோவுக்கு இருபது கிராம் ஜாஸ்தியாக இருக்குது, அவ்வளோதான். கால் கிலோ மெஷர்மெண்ட்டுக்கு இதை அப்படியே செய்யுங்க. இதை அப்படியே உங்களுக்கு ஆஃப் கேஜிக்கு ஒன் கேஜிக்கு நீங்களே அதை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, நான் வந்து நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்றதுல வந்து ப்ரிசர்வேட்டிவ் அதிகமாக ஆட் பண்ண மாட்டோம். நம்ம செய்கிறதுல லைஃப் டைம் கம்மியாக இருந்தாலும் உடம்புக்கு நல்லது. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து வெளியே வாங்கி கொடுக்காம வீட்லேயே செஞ்சு கொடுங்க. ஹோம் பேக்கர்ஸ்க்கும் இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.